Hi மக்களே, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தோரணமலை. தென்காசி மாவட்டத்தில் இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நியர்பை பாவூர் சத்திரம் ஆலங்குளம் இருந்த இருக்கவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கி வந்து பௌர்ணமி கிரிவலம் தோரணமலையில் மாதந்தோறும் நடைபெறும். நான் வந்து மாதம் மாதம் போவேன். சில டைம் மிஸ் பண்ணிடுவேன், போக முடியாமே ஆகும். இன்றைக்கி வந்து நான் போயிருந்தேன். மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக்கே எந்திரிச்சிட்டேன். ஆனால் கொஞ்சம் தம்பி கூட்டு போனதுனால கொஞ்சம் வெளிச்சம் வரும்போது நடக்க ஆரம்பித்தேன். சூப்பராக இருக்கும் அட்மாஸ்பியரு. அப்படி நம்ம ஃபாரஸ்ட்டில் ட்ரெக்கிங் போகிற மாதிரி தான் இருக்கும். அந்த களைப்பே தெரியாது. ஆல் அரவுண்ட் வந்து ஒரு செவன் கிலோமீட்டர் வரும் இந்த கிரிவலம். ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஒரு களைப்பே தெரியாது. பார்த்தீங்கன்னா இதான் தோரணமலை. அந்த ரெண்டு மலையை நம்ம சேர்ந்து சுற்றுற மாதிரி இருக்கும். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கூட்டமாக இருக்கட்டும், நம்ம பின்னாடி வரவங்க பாட்டு படிச்சுட்டே வருவாங்க, முருகா முருகான்னு சொல்லிட்டு வருவாங்க. நான் நீங்கள் வந்து தொடர்ந்து ஒரு மூணு பௌர்ணமி தொடர்ந்து வந்தாலே போதும், நீங்கள் நினச்ச காரியங்கள் அனைத்துமே நடக்கும். வயதானவங்கலேருந்து சின்ன குழந்தை வரைக்குமே நடந்து வராங்க. மெல்ல மெல்லையும் நடக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம ஸ்பீடாக நடந்தோம் அப்படின்னா ஒன் ஹவரில் முடிக்கலாம். இல்லை நம்ம குழந்தைங்களாம் கூட்டு போனோம்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட ஆகும், அவ்வளோதான். ஆனால் வந்து எல்லாமே கா காட்டு வழி பாதை மாதிரி தான் இருக்கும். அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். தென்காசி மாவட்டத்தில் இருக்கவங்களாம் இருக்கட்டும், இல்லை புதுசாக பார்க்குறவங்க வேறு மாவட்டத்துலேருந்து பார்க்குறவங்கனாலும் நீங்கள் தோரணமலையை பற்றி தெரியும்னா தென்காசி கடையம் அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டாலே போதும். கூகுளில் போட்டாலும் சரி, யூடியூப்பில் போட்டாலும் நிறைய வீடியோஸ் வருது, நீங்கள் பார்க்கலாம். சரியான கூட்டம். ஆனால் அந்த டைம் வந்து லேட்டாகிட்டு முடிக்கிறதே ஒரு seven thirty eight o'clock ஆகிட்டு இருந்தாலுமே கூட்டம் குறையவே இல்லை. சில பேர் வந்து ஃபோர் தேர்ட்டிக்கே ஆரம்பிச்சிருவாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு மலைக்குள்ளே வந்து ரெண்டு மலையும் சேர்ந்து நம்ம நடக்கமாக இருக்குமா, ரொம்பவே அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நடக்க முடியாமல் நம்ம எங்கே நடக்க போ நடந்துக்கிட மாட்டோம் அப்போல்லாம் நம்ம நினைப்போம். அப்படிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாகவே நடந்துடலாம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா முடிச்சாச்சு, எண்டிங் வந்தாச்சு. நான் நிறைய கிளிப் எடுக்கலை, நிறைய இடத்துல வீடியோஸ் எடுக்க முடியலை. நம்ம வந்து ஸ்டார்டிங் ஒரு இடம் பார்த்தீங்கல்ல, அங்கேருந்து ரெண்டு மலையை சுற்றி இது வந்து எண்டிங். அங்கே நிறைய பைக்ஸாக தெரியுது பாருங்கள். இதுதான் என்ட்ரன்ஸு. இதில் தான் பைக்கை விட்டு போகணும். அதேமாரி இங்கே வந்து லேடிஸ்க்கு எல்லாமே கழிப்பறை எல்லாமே இருக்குது, ஜென்ஸுக்கெல்லாம் வந்து முடிக்கிற இடத்துல நம்ம சிவபெருமான் இருப்பார். அவரையும் தரிசனம் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே வரும்போது தான் தெரியுது, பின்னாடி வந்த கூட்டத்தை விட கோயிலில் முடித்தவங்க, கிரிவலத்தை முடித்தவங்க தான் இன்னும் அதிகமாக இருக்காங்க. சரியான கூட்டம். ரொம்ப சந்தோஷமாக இருந்து இந்த டைமில் நானும் இந்த கிரிவலத்தில் கலந்துக்கிட்டேன், முடிச்சிட்டேன்னு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராசி நட்சத்திரம்.